Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளில் Quran ஐ தவிர எது மிகச் சக்தி வாய்ந்தது? சரியத்திரியா என்பார்கள். Mutawatir ஹதீத். இதன் அர்த்தம் என்ன? இந்த ஹதீஸ் ஒரு இரு பேரால் அல்ல, பல சங்கிலிகளில் பல பாதைகளில் 100க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் கேட்டதாக வந்திருக்கிறது. தவறே இல்லை. நூற்றாண்டுகளாக அனைத்து தலைமுறையிலும் இது 100% Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே என்று சம்மதம் உள்ளது. அப்படியான ஹதீஸ் என்ன தெரியுமா? Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் என்னை பற்றி பொய் கூறுகிறாரோ அவர் நரகத்தில் தனது இடத்தை தயாராக வைத்துக் கொள்ளட்டும். Subhanallah. இது சாதாரண அறிவுரை அல்ல, இது மிகப்பெரிய எச்சரிக்கை. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குறித்து ஒரு வார்த்தை கூட நாம் சொல்வது அது உண்மையா, அது நம்பகமானதா என்பதை மிக கவனமாக பார்க்கச் சொல்கிறது. ஏனெனில் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்த வார்த்தைகள் Allah வின் வழிகாட்டுதல். அதை மாற்றுவது, பொய்யாகச் சொல்வது ஈமான் இட்செல்ஃபை ஆபத்துக்குள்ளாக்கும். அதைப்போல Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு உள்ளவர்களுக்கு இது ஒரு reminder. நாம் பகிரும் ஹதீஸ் உண்மையானதா என்பதை எப்போதும் சரிபார்ப்போம். ஏனெனில் இது மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த ஹதீஸ்.